ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை தங்கமே. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது சரிதான். சிலருக்கு உன்மேல் சந்தேகம் இருந்தாலும் நீ அதை பற்றி பொருட்படுத்தாமல் உன் முடிவில் நீ நியாயமாக இரு தங்கமே. நீ சிலரிடம் இருந்து விலகினாலும் உன் மதிப்பு குறைவதில்லை. அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ செய்த நல்ல கர்மாக்கள் உன்னை உயர்த்தி பிடிக்கின்றன. யாரையும் பகைத்து கொள்ளவோ வெறுக்கவோ செய்யாதே தங்கமே. அவர்கள் உன் வளர்ச்சியில் முன் வந்து உதவுவார்கள். அன்பும் கருணையும் எப்போதும் உன் மனதில் இருக்கட்டும். நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய முயற்சியும் வெற்றியை தரும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அதில் யாரெல்லாம் நன்றாக நடிக்கிறவர்களை உறவுகள் அருகில் வைத்து கொண்டாடுகின்றார்கள். நடிக்க தெரியாதவர்களை தூரமாக வைத்து ஒதுக்கி விடுகின்றார்கள். இதுதான் இன்றைய உறவுகளின் நிலைமை. உன்னை ஒதுக்கியவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேருவார் தங்கமே. அப்பா நான் அதை நடத்தி வைப்பேன். நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரம் வாழ்க்கை வலுக்கட்டாயமாக சில மாற்றங்களை திணிக்கும். ஆனால் முதலில் அது பயமாக தோன்றினாலும் அது நன்மைக்குத்தானே என்று பின்பு தோன்றும். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள் தங்கமே. நான் உன் துணையாக இருக்கும் வரை இந்த மாற்றங்களை கண்டு நீ அஞ்சாதே. ஒரு நாள் நமக்கு பிடித்த மாதிரி இந்த வாழ்க்கை வாருமா என்று நினைப்பாயா? முதலில் உன் மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். நினைத்த மாதிரி வாழ நல்ல வாழ்க்கை அமையும். அதற்கு நீ தயாராக இரு தங்கமே. நீ எடுத்த முடிவில் இருந்து எப்போதும் பின்வாங்க நினைக்காதே. வந்த சில தடைகள் எண்ணி மனம் வருந்தாதே. உனக்கு வரப்போகின்ற உயர்வு பெரியதாக இருக்கும் பொழுது எதற்கு கலங்குகின்றாய்? உன் எண்ணம் எதுவோ அது போலவே எல்லாம் மாறப்போகின்றது.
இருளில் இருந்து வெளிவந்து வெளிச்சத்தில் நீ வாழ்வாய் தங்கமே. உனக்கு கெடுதல் நினைக்கும் உள்ளங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நீ செய்ய போகும் காரியத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் தடை போட நினைக்கும் மனிதர்களுக்கும் சரியான நேரத்தில் காலம் அதன் பாடத்தை புகட்டும். எந்தன் கரங்களில் உந்தன் கைகள் இருக்கிறது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை தங்கமே. நீ எடுத்த முடிவு சரிதான், நன்றாக இருப்பாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.